என்ன சண்முகம், இன்னைக்கு தோட்டத்துக்கு போகலையா?
போயிட்டு வெள்ளனே வந்துட்டேன், விளைச்சலே இல்லை.
எங்க தோட்டத்துலயும் அப்படிதான் இருக்கு பார்த்துக்கோ, ஒரு விளைச்சலே இல்லை. தண்ணி அதுக்கு போதுமான தண்ணி கிடைக்க மாட்டேக்கு பத்தி, அதான் அப்படி இருக்கு போல.
ஆமாண்ணே, கஷ்டப்பட்டு பண்றது கூலிக்கும் அதுக்கே போயிருது. நம்மளுக்கு என்னத்த மிச்சம் கிடக்குது.
ஏனுங்க
உங்க வீட்டுக்காரம்மா கூப்பிடுறாவ.
சரிண்ணே வாரேன்.
ஏனுங்க, என் தங்கச்சி கூப்பிட்டு அமைச்சிருக்கானா, போயிட்டு வரேன். நீங்கள் கொஞ்சம் வீட்டை பார்த்துக்கோங்க.
ஏன் உன் தங்கச்சி இங்க வரமாட்டாளா? நீ தான் அங்க போகணுமா?
என்னமோ தெரிலங்க, கல்யாண விஷயமா பேசுறதுக்கு கூப்பிட்டுருக்கானா, போயிட்டு வரேனே.
நான் சாயங்காலம் தோட்டத்துக்கு போயிருவேன்ல, மருமகளேங்க.
அவளும் என் கூட வர கிளம்பிட்டு இருக்கா. சரியா சத்த பார்த்துக்கோங்க.
சரி சரி, போயிட்டு சீக்கிரம் வா.
பின்ன அங்கேயே படுத்து தூங்கியா போறேன், டக்குன்னு வந்துடுவேன்.
ஆமா, டக்குன்னு வந்துருவா. பாத்திருக்கேன் பாத்திருக்கேன், நீங்க எவ்வளவு டக்குன்னு வருவீன்னு. எப்படியும் போவ, பொழுது அடைஞ்சிரும். அதெல்லாம் படுத்து எந்திரிச்சிட்டு காலையில தான் வருவா பாப்பமா.
ஏ மருமகளாக வரால, சீக்கிரம் வந்துடுவேன். வந்துட்டார் குறை சொல்கிறதுக்கு. பிள்ளை வருவான், சாப்பாடு போட்டு கொடுத்துருங்க.
சரி அம்மா.
இவா என்ன வாரன்ட்டு மேக்கப் போடுற மேக்கப் போடுறேன்னு இன்னும் தான் போட்டுட்ருக்கா. எத்தே போமா? ஏம்மா தாயே சிங்கரிச்சு முடிச்சாச்சா? எத்த வெளியே இடத்துக்கு போனால் கொஞ்சம் நீட்டாக போக வேண்டாமா? பின்ன உங்களை மாதிரி அப்படியே அள்ளி கட்டிட்டு வர்றதுக்கு. சரி சரி, மூஞ்சி அப்படி வைக்காது, என்னளவே இல்லை, வாங்க போவோம். என்ன வறுத்து வரல்கப்பா.
ஓய்
என்ன?
இங்க வா,
ஆஹா, நானும் வர மாட்டேப்பா.
வாடி இங்க.
என்னது டியா?
ஆமா கூப்பிட்டுட்டே இருக்கல. நம்ம ரிசப்ஷனுக்கு லகங்கா செலக்ட் பண்ணுமா வேண்டாமா? இங்க வா. அந்த ஆரஞ்சு கலர்ல ஒரு லகங்கா இருக்கலாம், அதை எடுப்போமா?
நான் அதை அப்போவே பார்த்தேன், அது அவ்வளோக்கா நல்லவே இல்லை.
இப்போ அதான் ட்ரெண்டிங், அதே மாதிரி போடு.
வேண்டாம், வேறு ஏதாட்டும் கம்மி பட்ஜெட்டில் பார்ப்போம். பாத்தியாக்களா தனியாக கூட்டி கொண்டு வச்சு எப்படி குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கான்னு. அப்படி என்னத்தை தான் பேசுவாங்க நீ? என்ன பேசுவாங்க? உன் அம்மாவெல்லாம் உன் கூட வச்சுக்கிடாத, தனியாக வந்துரு அப்படி இப்படின்னு பேசுவாங்களா இருக்கும். இவன் வேற அவளை ரொம்ப தாங்கு தாங்குன்னு தாங்குறாளாம், தனியாக கூட்டாலும் போனாலும் போயிடுவான்னு நினைக்கேன். அப்படிலாம் பேசுவாங்களா மேனி? அந்த பிள்ளைய பார்த்தா அப்படி தெரியலையே மேனி. நடிப்பாளுக இப்படிதான், பூனை போல இருந்தால் தானே பேசி பேசி காரியத்தை சாதிக்க முடியும். அப்படியே மேனி? ஆமாட்டி, நீ வந்த அன்னைக்கே பிடிச்ச விடியில வச்சிரு எல்லாத்தையும் கரெக்டாக. சரி மேனி.
சரி வா, அங்கே ஒரு லகங்கா ஒரு 30,000க்கு பார்த்தா அதை போய் பார்ப்போம்.
பாரு, 30,000க்கு லெஹங்கா எடுக்கான். ஏன் மேனி இவன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான்? நம்ம கம்மி விலையை சேலை எடுத்தோம்னாட்டி அதுக்காக அவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ ஏதாவது சொல்லு. தம்பி லெஹங்காலாம் செலக்ட் பண்ணியாச்சு, வாங்க பாருங்க.
இல்லைம்மா, நான் ஒரு ட்ரெஸ் செலக்ட் பண்ணியிருக்கேன், அது போதும் அவளுக்கு.
இல்லை தம்பி, அங்கே ஒரு அழகான ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம், வந்து பாரு.
இருக்கட்டும்மா, நீங்கள் எப்படியும் ஒரு 4,000 ரூபா 5,000 ரூபாய்க்கு தான் பார்த்துருப்பீங்க. சிம்பிளாக இருக்கும். ஒரு கல்யாணத்துக்கு போடுறேன், கிராண்டாக பட வேண்டாமா? நான் ஒன்று பார்த்து வச்சிருக்கேன், அதே வந்து எல்லாரும் பாருங்க.
எப்படி அமுக்குனி மாதிரி நிற்க போறா, வேண்டான்னு சொல்கிறாளா? அது இந்த மாதிரிலாம் எங்கே பார்த்துருப்பாங்க, ஓசியில் கிடைக்கல, அதனால எடுத்து போட்டுக்கிடுவாங்க.
போமா?
அதான் செலக்ட் பண்ணியாச்சுல, வாங்க போவோம். ஏங்க புடவை தான் நீங்களே செலக்ட் பண்ணிக்கிட்டீங்க, அவங்க செலக்ட் பண்ணதே வேண்டான்ட்டீங்க. இதாவது அவங்க செலக்ட் பண்ணதே இருக்கட்டுமே.
பேசாட்டி பொம்மை மாதிரி என் பின்னாடி வந்துட்டே இரு. நீ அவங்க சொன்னதெல்லாம் கேட்டேன்னு வச்சுக்க, இந்த கிழிஞ்சது தான் போட்டு அலையணும்.
ஏட்டி இதெல்லாம் அழகா இருக்குல்ல டீ, நீங்களும் கல்யாணத்துக்கு இதே மாதிரி வாங்கி போடுங்க. பாட்டியா அதெல்லாம் கல்யாண பொண்ணுக்கு நைட்டு ரிசப்ஷனுக்கு போடுறது, நாங்கள் எப்படி போட முடியும்? உங்களுக்கு என்ன டீ வயசாயிட்டு இப்போவே போடுங்க, அதெல்லாம் போடக்கூடாதுன்னு யார் சொன்னா?
ஏம்மா நம்ம சும்மா ஃபங்க்ஷனுக்கு தானே போகிறோம், நம்மளாம் இவ்வளோ ரேட்டுக்கு போட்டு என்னத்துக்கு? கல்யாண பொண்ணுக்கு இவ்வளோ ரேட்டில் எடுக்க வேண்டியதான்.
ஏட்டி அப்போ பொண்ணுக்கு இதே எடுக்க சொல்லுங்க நைட்டு ரிசப்ஷனுக்கு. அந்த அண்ணனே வந்துட்டாங்க, நீங்களே சொல்லுங்க.
அண்ணனுக்கு என்ன வச்சிருக்கிய?
அண்ணனுக்கா வடை பாயசத்தோட விருந்து வச்சிருக்கேன், வரீங்களா? இல்லையா இந்த லெஹங்கா நீ ரிசப்ஷனுக்கு எடுத்தா அழகா இருக்குமேன்னு பேசிட்டு இருந்தோம்.
இதுதான் பாட்டி நானும் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
இதுதான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கியா? ரொம்ப அழகா இருக்கு, நல்லா கிராண்டா இருக்கும். இதே எடுன்னு. மைனி எங்கண்ணே?
அவ அங்க நின்றுட்டு இருக்காமா.
என்ன செலக்ட் பண்ணியாச்சா? ஆமாத்தா செலக்ட் பண்ணியாச்சா. அந்த இருக்கிற அந்த லெஹங்கா தான். இதுக்கு நாங்கள் செலக்ட் பண்ணதே எவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆமாம், இவ செலக்ட் பண்ணி கிழிச்சா, உனக்கு ஆகாததை எடுத்துட்டு இது அழகா இருக்கும்பா பராமரிச்சாலாம். சரி எல்லாம் முடிஞ்சிட்டுல வாங்க பில்லை போட்டுட்டு போவோம். ஏட்டி நீங்கள் வேணா எடுத்துட்டீங்களா?
நாங்களாம் எடுத்துட்டாங்க, எடுத்து அப்போவே பில் போட கொடுத்தாச்சு.
ஏம்மா உனக்கு எடுத்துட்டியாம்மா? ஆ எடுத்தாச்சு எடுத்தாச்சு. அப்போ போக வேண்டியதானே? ஓ மைனியாக்காரி மூஞ்சி எப்படி வச்சுட்டு நிற்க வரான்? பாட்டி அவங்க என்னைக்கு தான் சிரிச்சாங்க. வாங்க போவோம்.
இங்க பாரு, என்ன வேணுமோ கூச்சப்படாம வாங்கி சாப்பிடணும்னு.
கலாவா அங்கே போய் உட்காரோம். எனக்கு பசிக்கல, நீங்களாம் சாப்பிட்டுட்டு வாங்க. சுபி சும்மா சாப்பிடு. அவளுக்கு இந்த மாதிரி ஹோட்டல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இருக்காதான் இருக்கும், அதான் வேண்டாங்க. நாங்களாம் அடிக்கடி இங்கே சாப்பிட்ருக்கோம், அதனால எங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்கிடும். நீ சாப்பிடாம இருக்கிறது நல்லதுதான். நம்ம என்னைக்கு தான் அடிக்கடி போனோம். நேற்று கூட பழைய கஞ்சி தான் வீட்டில் குடித்தோம். நான் எப்போ பழைய கஞ்சி குடிச்சா நீ பார்த்தா? நேற்று தானே நான் தூர போடுறதை வச்சு எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தீங்க. சரி வா கலா, நம்ம அங்கிட்டு போய் உட்காரோம். இவளுக்கு சாப்பிட்டா சாப்பிட்றாளுங்க, சாப்பிடாட்டி போகிறாளுங்க. சுபி இதுக்கெல்லாம் நீ வருத்தப்படாத. எங்கள் மாமியார் பார்க்கதான் எப்படி இருக்கும் பார்த்துக்கோ, பெரிய பணக்கார வீடு மாதிரி. ஆனால் ஒரு குழம்பு கூட வைக்காத, சரியான கஞ்ச பிசினாரி.
சரி வாங்க போகலாம்.